Tamil Nadu கரூரை சேர்ந்தவர் Govindachamy. இவரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பிப்ரவரி ஒன்னாம் தேதி கேரளாவை சேர்ந்த சௌமியான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்திருக்கிறாரு. இந்த வழக்குல கேரளால சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு ஆயுள் தண்டனை கைதியா. இப்படி அந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்துச்சு. அப்ப கேரளா கவர்மெண்ட்டையே திரும்பி பார்க்க வச்ச இந்த Govindachamy முந்தா நேத்து அந்த சிறையிலிருந்து தப்பிச்சிருக்கிறாரு. இப்பவும் திரும்பியும் அந்த கேரளா கவர்மெண்ட்டையே திரும்ப பார்க்க வைத்திருக்கிறாரு அவருடைய யுக்தினால. அவர் எப்படி அந்த சிறையிலிருந்து தப்பிச்சாரு, அது மட்டும் இல்லாம இந்த கொலை வழக்கு எப்படி நடந்தது அப்படின்றத பத்தி முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to the K T V. நீங்க பாத்துட்டு இருக்கிறது M O show with Shobana.
Roger Charlie Arun.
Sowmiya என்ற இருபத்தி மூணு வயசு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த வழக்குல கண்ணூர் சிறையில ஆயுள் தண்டனை கைதியா இந்த Govindachamy வந்து அடைக்கப்படுறாரு. இவர் கிட்டத்தட்ட பல மாதங்கள் பிளான் பண்ணி எப்படியாச்சும் அந்த சிறையில இருந்து வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு பல பிளான் போட்டிருக்காரு. அந்த பிளான் யாருடைய உதவியும் இல்லாம கிட்டத்தட்ட ஆறு மீட்டருக்கு மேல இருக்க அந்த சிறைச்சாலை செவுரை தாண்டி இவர் குதிச்சு தப்பிச்சிருக்கிறது தான் இங்க பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். ரெண்டு கை இருக்கிற மனுஷனுக்கே அது பெரிய சேலஞ்சிங்கா இருக்கும். ஆனா இந்த Govindachamy க்கு வந்து ஒரே ஒரு கை மட்டும்தான் இருக்கு. இந்த ஒரு கையை வச்சுட்டு அவர் எப்படி இந்த சிறைச்சாலை விட்டு வெளியே வந்திருக்காரு அப்படின்னு நமக்கே யோசிக்க தோணுதுல. அப்படிதான் பல மாதங்கள் பிளான் பண்ணி கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. இவர் எப்படி இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காருன்னா, சிறைச்சாலையில வேலை கொடுப்பாங்க, அந்த சிறை கைதிகளுக்கு ஏதாச்சும் வேலை கொடுப்பாங்க. அந்த வேலை செய்யும் போது இவருக்கு சிறைச்சாலை அருகே ஒரு ஆசா பிளேடு வந்து கிடைச்சிருக்கு. அந்த சின்ன ஆசா பிளேடை வச்சு என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்வி வரலாம். ஆனா இந்த குற்றவாளி அதை எப்படி யோசிச்சு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காருன்னா, ஆஹ் அந்த சின்ன பிளேடை வச்சு எப்படியாச்சும் சிறைச்சாலை கதவை வந்து, அதாவது அந்த கேட்டை நம்ம வந்து ஆஹ் அறுத்து உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. அப்பதான் ஆஹ் இந்த சின்ன பிளேடை வச்சு அது ரொம்ப உறுதியா இருக்க ஒரு கேட்டு, அதை வந்து உடைக்க முடியாதுன்னு தெரிய வருது. சோ கிச்சன்ல இருந்து டெய்லி உப்பு எடுத்துட்டு வர சொல்றாரு அவருடைய ஃப்ரெண்டை, கிச்சன்ல இருக்க ஃப்ரெண்டு. ஆஹ் டெய்லி அவங்க உப்பு எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அந்த சிறைச்சாலை கேட்ல ஃபுல்லா வந்து உப்பை தூவி விடுறாரு. நாளுக்கு நாள் வந்து அந்த சிறைச்சாலை கேட்டு வந்து துரு பிடிக்குது. துரு பிடிச்சா கொஞ்சம் வெட்டுறதுக்கு, அந்த அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இதே போல என்ன பண்றாருன்னா, நாளுக்கு நாள் பல மாதங்கள் வந்து இதை தொடர்ச்சியா செய்யறாரு. அந்த சிறைச்சாலை கேட்டும் வந்து துருப்பிடிக்கப்படுது. சோ இத இதை பலமா வச்சுக்கிட்டு அந்த அன்னைக்கு நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு ஒன்னே கால் மணி அளவுல அந்த பிளேடை வச்சு அறுக்க ஸ்டார்ட் பண்றாரு. அது எப்படி சிறைச்சாலை கதவு சின்ன சின்ன கேப்ல தான் இருக்கும். ஒரு ஒரே ஒரு கேட்டு மட்டும் அவரு, அதாவது ஒரே கம்பியை மட்டும் கட் பண்ணா எப்படி அவர் வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யோசனை வரலாம். ஆனா அவர் எப்படி யோசிச்சிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சிறைச்சாலையில இருக்க டாக்டர் வாயிலிருந்தே வந்து ஒரு வார்த்தையை வாங்குறாரு. என்னன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு நிறைய கார்ப்ஸ் உள்ள ஃபுட்டெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஜீரணமாக மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்ல வச்சு டாக்டரே என்ன சொல்றாருன்னா, இவருக்கு கார்ப் இல்லாத ஒரு ஃபுட்டா தாங்க, சப்பாத்தி அந்த மாதிரியான ஃபுட்டு தாங்கன்னு சொல்லிட்டு ப்ரொவைட் பண்ண சொல்றாரு. சிறைச்சாலையிலும் இவருக்கு சப்பாத்தி மட்டும் தான் ப்ரொவைட் பண்றாங்க. ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம டாக்டர் சொல்லி கொடுத்த சில உடற்பயிற்சிகளையும் வந்து சிறைச்சாலையில இவர் மேற்கொள்றாரு. ஒர்க் அவுட்டும் பண்றாரு. பண்ணி சலசலன்னு உடம்பெல்லாம் குறைக்கிறாரு ரெண்டு மாசத்துல. இப்படி தன்னோட உடம்ப உருக்கி ஆஹ் இந்த மாதிரியான பிளான் எல்லாம் பண்ணி அந்த கம்பியை உடைச்சி வெளியே வராரு govindachamy அன்னைக்கு நைட்டு. அதுக்கப்புறம் யாருக்குமே சந்தேகமே வந்துடக்கூடாது, நம்ம தப்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்காக சோப்பையும் பேஸ்டையும் யூஸ் பண்ணி ஒரு பசை போல உருவாக்கி அந்த உடைச்ச, அதாவது அந்த அறுத்த அந்த கம்பியில அவர் ஃபுல்லா சுத்தி பூசி இருக்காரு. வெளியிருந்து பார்க்கும்போது எந்த கம்பியும் நெளியாதது போலதான் இருந்திருக்கு. இவரை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஆஹ் சிறைச்சாலையில ஆஹ் வார்டன்ஸ் எல்லாம் காலைல வந்து வேக்கப் கால் கொடுப்பாங்க ஆஹ் கைதிகளை எழுப்புறதுக்கு. அப்ப வந்து செக் பண்ணி பார்க்கும்போதுதான் govindachamy சிறைச்சாலையில இல்ல அப்படின்றது தெரிய வருது. அப்படியும் லேட்டரா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அவர் தூங்குவது போல அவருடைய கொசு வலைகளையும் அவருடைய பெட்ஷீட் எல்லாம் வச்சு ஆஹ் யாரோ ஒரு ஆள் அங்க தூங்கிட்டு இருக்க மாதிரி அதெல்லாம் போத்திட்டு ஒரு நபர் இருக்கிறது போலவே வந்து ஆஹ் ஒரு பின்ப மாதிரி காட்டிட்டு அதுல இருந்து வெளியே வந்திருக்காரு, தப்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிறைச்சாலை சுவர் வந்து ரொம்ப ஹைட்டான சுவர். இவர் ஒற்றை கையை வச்சுட்டு இதை எப்படி தாண்டி இருப்பாரு அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய பெட்ஷீட் எல்லாம் வச்சு கிழிச்சு பெரிய கயிறு போல அதை உருவாக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம சிறைச்சாலை ஆஹ் சுவரை சுத்திலும் ஒரு மின் கம்பங்கள் வந்து சுத்தி இருக்கும், மின் கம்பிகள் வந்து சுத்தி இருக்கும். அந்த கம்பிகள் வந்து அப்ப வந்து வேலை செய்யல, அதுல வந்து மின்சாரம் எல்லாம் வந்து அப்ப இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதை சாதகமா வச்சுக்கிட்டு தான் அது மேல கயிறு போல அந்த துணிகளை வந்து ரெடி பண்ணி போட்டு எகிரி குதிச்சு இவர் தப்பிச்சிருக்காரு அப்படின்றத வந்து விசாரணையில வெளிவந்திருக்க பெரிய உண்மையா இருக்கு. இப்படி சிறைச்சாலையில உள்ள வார்டன் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றாங்க. சோ சிறைச்சாலை ஃபுல்லா தேடி பாக்குறாங்க, கோவிந்தசாமியை காணவே காணோம். அங்க இருக்க சிசிடிவி காட்சிகள்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க. கிட்டத்தட்ட நைட்டு ஒன்னே கால் மணிக்கு இவரு தப்பிக்க ட்ரை பண்றாரு. காலையில ஏழரை மணிக்கு தான் தப்பிக்கிறாரு. அவ்வளோ டைம் யூஸ் பண்ணி யாருக்குமே சந்தேகம் வராம சத்தம் வராம யாரும் வந்து கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவர் பல மாசம் போட்ட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிருக்காரு. இதையடுத்து கேரளா போலீஸ் ரொம்ப உஷாரா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாச்சும் இந்த கண்ணூர் பகுதியை விட்டு வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய போலீஸை எடுத்துட்டு வந்து இறக்குறாங்க. இந்த குற்றவாளி தப்பிச்சிடவே கூடாது, இவர் மேல போடப்பட்டிருக்கிற கேஸ் சாதாரணமான கேஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு சோ தேட ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்களுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் போது இந்த மாதிரி ஒரு சிறைச்சாலை குற்றவாளி வந்து தப்பிச்சிருக்கிறாரு, யாரையாச்சும் பாத்தீங்கன்னா நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்பதான் இவரு அந்த பகுதியில உள்ள டிசிசி ஆபீஸ் கிட்ட இந்த மாதிரியான ஒரு நபர் வந்து நடந்து போறாருன்னு சொல்லிட்டு வினோஜ்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் போலீஸுக்கு ரகசிய தகவல் வந்து கொடுத்திருக்கிறாரு. இதையடுத்து அந்த பகுதியில ஃபுல்லா போலீசார் இறங்கி தேட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு எது ஈஸியா இருந்திருக்குன்னா, இவரு ஒரே ஒரு கை மட்டும் தான் உடையவரா இருக்காரு அப்படின்னு வந்து ஆஹ் சொல்லியிருக்காங்க. சோ இது ஐடென்டிஃபை பண்றதுக்கு பொதுமக்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரோட்டு ஓரம்ல இருக்க பகுதிகளில் வந்து நிறைய சிசிடிவி காட்சிகள் இருந்திருக்கு. அந்த காட்சிகள்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது பிளாக் ஷர்ட் பிளாக் பேண்ட் போட்டுட்டு யாராச்சும் அந்த பக்கம் போனாங்களான்னு கேட்கும்போது நிறைய பொதுமக்கள் வந்து அவர் இப்பதான் இந்த பக்கம் கிராஸ் பண்ணாரு, இப்படி போனாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்பதான் அந்த டிசிசி அலுவலகம் கிட்ட போயிட்டு ஆஹ் மேற்கொண்டிருக்காங்க சோதனையை. அந்த டிசிசி அலுவலகத்துக்கிட்ட ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு நபர் வந்து காலையிலே இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அவர் ஃபுல்லா அலுவலகம் ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாரு, யாருமே இல்ல. அப்புறம் ரெண்டாவதா உறுதிப்படுத்துறாங்க, இந்த பகுதியுள்ள இந்த அலுவலகத்துக்கு உள்ளதான் கடைசியா அவர் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பகுதியில, அதாவது அந்த அலுவலகத்துல வேலை செய்யற உன்னிகிருஷ்ணன் போய் திருப்பியும் போய் செக் பண்ணி பாக்குறாரு. செக் பண்ணி பார்க்கும் போதுதான் அந்த அலுவலகத்துல பின்னாடி ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்து உள்ள இந்த குற்றவாளியாகிய Govindachamy பதுங்கி இருக்கிறாரு. அப்ப இந்த உன்னிகிருஷ்ணனை விசாரிக்கிறாங்க, எப்படி அவர் உங்ககிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணாரு எப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உன்னிகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நான் ஆல்ரெடி காலையில ஒரு முறை போய் செக் பண்ணேன், அப்ப எதுவுமே இல்ல. ரெண்டாவதா டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாருமே இது உள்ளதான் அலுவலகம்குள்ளதான் அவர் வந்திருக்காருன்னு சொன்னவொடனே நான் பயத்தோட போய் செக் பண்ணி பார்க்கும்போது கிணத்துல அவர் பதுங்கி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்னை மிரட்டினாரு, நீ என்னை காட்டி கொடுத்தனா பின் விளைவுகள் வந்து உனக்கு மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலயும் என்னை மிரட்டினாரு. நான் உடனே காவல்துறைக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன். உடனே விரைந்து வந்த போலீசார் அந்த நபரை வந்து அங்கிருந்து கைப்பற்றி திருப்பியும் கண்ணூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க விசாரணைக்கு. இப்படிதான் வந்து அவர் தப்பிச்சு வெளியே வந்து சிக்கி இருக்கிறாரு. சரி, இவர் இந்த குற்ற செயல்ல ஈடுபட்டாரு. எதுக்காக வந்து போலீஸ், கேரளா போலீஸ் வந்து இந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரத்திலயே அந்த குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. இதோட பின்னணி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பிப்ரவரி ஒன்னாம் தேதி சௌமியான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இருபத்தி மூணு வயதாகுது அவங்களுக்கு, ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க. அவங்களுடைய சொந்த ஊர் வந்து சோரனூர். சோ அவங்க வேலை செய்யற இடம் வந்து எர்ணாகுளம். எர்ணாகுளம் டு சோரனூர் வந்து நைட்டு ட்ரெயின் ஏறுறாங்க தன்னுடைய வீட்டுக்கு போறதுக்காக. எதுக்காக சௌமியா வந்து அன்னைக்கு வீட்டுக்கு கிளம்புறாங்கன்னா, அன்னைக்கு பிப்ரவரி ஒன்னாம் தேதி, பிப்ரவரி ரெண்டாம் தேதி சௌமியாக்கு என்கேஜ்மெண்ட் வந்து ரெடி பண்ணிருக்காங்க அவங்க வீட்டுல. அதாவது ஒரு காதல் திருமணம், அவங்க காதலிக்கிறாங்க அவங்களுடைய ஆபீஸ்ல ஒரு நபரை. அதை வீட்டுல சொல்றாங்க, ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க. சோ ரெண்டாம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்படுது. ஒன்னாம் தேதி வரைக்கும் ஈவினிங் வேலை செஞ்சுட்டு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேல ட்ரெயின் ஏறி இருக்காங்க. அந்த ட்ரெயின் வந்து சோரனூரை நோக்கி போயிட்டே இருக்கு, நைட்டு போயிட்டே இருக்கு. அந்த டைம்ல வந்து ஆஹ் நிறைய பீப்புள்ஸ் வந்து அந்த ட்ரெயின்ல இல்ல. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்ல ஏறுறாங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்ல ஒரு ஃபேமிலி இருக்காங்க.
அதாவது லேடி சீட்டு, அந்த லேடி சீட்ல போயிட்டு உட்காராங்க. அங்க இருக்க ஃபேமிலி கூட இவங்க ரொம்ப ஜெல்லாகிறாங்க, பேசிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு காலும் வருது, ரொம்ப ஹாப்பியா பேசிட்டே தான் வராங்க. ஏன்னா மறுநாள் நிச்சயதார்த்தம், அந்த கான்வர்சேஷன் தான் அவங்க போன்ல இருந்திருக்கு. இதெல்லாம் கூட பயணிச்சுட்டு இருந்த அந்த ஒரு ஃபேமிலி கொடுத்த இன்ஃபர்மேஷனா இருக்கு. சோ இந்த பொண்ணு எங்க கூட ரொம்ப ஜாலியா பேசிட்டே தான் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நாங்க வேற ஸ்டேஷன்ல இறங்க வேண்டியதாயிடுச்சு. அந்த கம்பார்ட்மெண்ட்ல வேற யாருமே இல்லை. உடனே அந்த பொண்ணு அந்த கம்பார்ட்மெண்ட்டை விட்டு இறங்கி செக்யூரிட்டி கார்டு இருக்கக்கூடிய ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்ல இவங்க ஏறினாங்க. அதாவது அங்க யாருமே இல்லை, இங்க செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க. இவங்களுடைய ரெண்டாவது ஒரு கோச்ல வந்து ஏறி இருக்காங்க இவங்க. அப்ப அங்கேயும் உட்காந்து டிராவல் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த சமயத்துலதான் அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து அதுக்கு பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல ஒருத்தர் வேடிக்கை பார்த்துட்டு வந்திருக்காரு வெளியே. அந்த சமயத்துல யாரும் அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து வெளியே குதிக்கிறது போல அஹ் தோணி இருக்கு. அந்த கம்பார்ட்மெண்ட்ல பேசியிருக்காங்க, இப்பதான் ஏதோ ஒரு பொண்ணு வந்து குதிக்கிற மாதிரி இருக்கு, குதிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. சோ அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்க ஜென்ஸ் எல்லாமே பேசிக்கிறாங்க, யாரோ குதிச்சுட்டாங்க, ட்ரெயினை நிப்பாட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உள்ள இருக்கவங்க மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு எகிரி குதிச்சு போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல அப்போ அதோட சீரியஸ்னஸ், அந்த பொண்ணோட உயிர் அங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, சௌமியா போன்ல என்ன பேசிட்டு வந்திருக்காங்கன்னா, தன்னுடைய அம்மாட்ட பேசிட்டு வந்திருக்காங்க. என்னுடைய போன்ல சார்ஜ் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் இறங்கிடுவேமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் கேப் தான் அவங்களுடைய ஸ்டேஷனுக்கு அவங்க இறங்குறதுக்குள்ள. அந்த பத்து நிமிஷம் கேப்ல சௌமியா வந்து கொல்லப்படுறாங்க இந்த கோவிந்தராஜால. யாருமே இல்லாத இந்த கம்பார்ட்மெண்ட்ல சௌமியா மட்டும் பயணிச்சுட்டு போறாங்க. அதை பயன்படுத்திக்க நினைச்ச கோவிந்தராஜ் அவங்க அவங்கள போயிட்டு தாக்கி இருக்காரு. மொத பயங்கரமா அடிச்சு ட்ரெயினை விட்டு தள்ளி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் சேர்ந்து குதிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சௌமியாவை அந்த பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்கு இழுத்துட்டு போய் அவங்க பயங்கரமா சித்திரவதை பண்ணிருக்காரு. முகம், தலைன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு ரத்தம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு கொலை முயற்சி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறாரு. இதை அடுத்து சௌமியா வீட்டுல தேட ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல இறங்கிடுவேன்னு சொன்னாங்களே, இன்னும் போன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகுது. ரயில்வே ஸ்டேஷனான வந்து பாக்குறாங்க, தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கேரளா போலீஸ் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வந்து அந்த செகண்ட் கம்பார்ட்மெண்ட்ல பேசிட்டு போனாங்க, ஒரு பொண்ணு குதிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அந்த security guard, railway security guard கிட்ட சொல்லியிருந்தாங்க, யாரோ குதிச்ச போல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்பவே இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி போலீசார் அந்த இடத்துல போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க சௌமியா உயிருக்கு போராட்டிட்டு இருந்திருக்காங்க. அவங்க மேல ஒரு வெள்ளை வேஷ்டி போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் விசாரிக்கும் போது அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து, நான் தான் வந்து பார்த்தேன், ஒரு பொண்ணு யாரோ கத்துற மாதிரி இருந்துச்சு, சோ வந்து பார்த்தேன் நானு, உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. சோ போலீஸே எடுத்துட்டு போய் அவங்கள ரெக்கவர் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் போடுது. ஆனா சௌமியாவை காப்பாற்றவே முடியல. இப்படி தன்னுடைய ஆசையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என்கேஜ்மெண்ட் மறுநாள்னு சொல்லிட்டு வந்திருந்த சௌமியாவை கோவிந்தராஜ் பலவந்தப்படுத்தி அடிச்சு துன்புறுத்தி அவங்கள கொலையும் பண்ணிருக்காரு. இப்படிதான் Govindachamy சௌமியாவை பலவந்தமா அடிச்சு கொலை பண்ணிருக்காரு. இதனாலதான் அவர் மேல பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்குல அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுது. முதல்ல கோவிந்தசாமிக்கு தூக்கு தண்டனை வழங்குது நீதிமன்றம். அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் கோவிந்தசாமிக்கு ஆயுள் தண்டனையா மாத்தி கொடுக்குது. இப்படிதான் கோவிந்தசாமி கண்ணூர் சிறையில அடைக்கப்படுறாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அடைக்கப்பட்ட அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சிறையில இருந்திருக்காரு. இப்படிதான் பல வருஷமா பிளான் பண்ணியிருக்காரு, எப்படி வெளியே வரலாம் தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு. இதை வச்சுதான் அவர் தப்பிச்சிருக்காரு. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிப்பான் அப்படின்ற பழமொழியா பல நாள் வந்து அவர் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே கேரளா போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. இப்ப திரும்பவும் கோவிந்தசாமி சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த மாதிரி இன்னொரு ஒரு வீடியோல நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சோபனா.